திருச்சி மாவட்டத்தில் 14 ஒன்றியங்களில் 2000 கிராமங்களில் கருணாநிதிக்கு சிலை வைக்க அமைச்சர் கே நேரு தலைமையில் திமுகவினர் தீர்மானம் போட்டிருக்கிறார்களாமே அப்படின்னு கேட்குறாங்க.
எவ்வளவு சிலை?
2000 சிலை வைக்கிறதுக்கு ஒன்றியத்தில் அதான்.
2000 ஒன்றியம், 14 கிராமங்களில் ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு சிலை,
ஆமாம், 14 ஒன்றியங்களில் 2000 கிராமம் மொத்தம் வருதுன்னு.
2000 கிராமம், ஒரு கிராமத்துக்கு ஒரு சிலை, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு சிலை.
ஆமாம், ஒரு சிலை. ஆமாங்க, கருணாநிதி அவர்களுடைய சிலை வைக்கிறதுக்கு கே நேரு தலைமையில் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க சொல்கிறாங்க.
சரி, ரொம்ப நல்ல விஷயம். தமிழ்நாட்டுக்கு ரொம்ப
யார் வீட்டு காசுலன்னா சொல்லலை, அதெல்லாம் சொல்லும் அது
அது பேனா யார் காசில் கொண்டு போய் 80 கோடிக்கு வைக்கிறதா இருந்தாங்க?
சார். அது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச பணம் சார்.
அதாங்க, யாரு மக்கள் உழைச்சி சம்பாதிச்ச பணம்.
அப்படிங்களா?
கட்சியில இருந்தா வைக்கிறேன்னு சொன்னாங்க 80 கோடி.
ஆ,
தமிழ்நாடு அரசு தானே வைக்கிறேன்னு சொன்னாங்க.
அப்போ அவங்க கஷ்டப்பட்டு எதுவும் கொடுக்கல, அப்பாவுக்காக ஒத்த பைசா போடலை. ஆ ம்
அதெல்லாம் ஒன் வே டிராஃபிக்கு. அதெல்லாம் உள்ளே போகுமே தவிர, ஜிப்பாக்குள்ளே கை போகுமே தவிர வெளியே வரும்போது வெறுங்கையாக தான் வெளியே வரும்.
எங்கள் அப்பாவுக்கெல்லாம் நான் சொந்தத்தில் தான் சார் செய்யணும், சொந்தத்தில் தான்.
நாங்கள்
ஆ
வேற ஒரு கேள்வி பார்த்தேன், அதை சேர்த்தே சொல்லிடுறேன்.
ம் ம்
மாதத்துக்கு வந்து கலைஞருடைய சமாதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5.5 லட்சம் ரூபாய் வந்து, ஆமாம், ஒரு தம்பி யாரோ கேட்டிருந்தார், இப்போ நீங்கள் காமிச்ச போது பார்த்தேன்.
ஆமாம், அதுவும் கேள்வியாக வந்திருக்குது. ஆமாம். ம் ம் ம்
அது மலர்கள் வந்து, அதாவது பூ
மாதம் 5.5 லட்சம் வந்து செலவு, பராமரிப்பு செலவு, பூ.
செலவு பண்ணாங்க பராமரிப்புக்காக. ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் அவங்களுக்கு கூலி, அப்புறம் அந்த பூவெல்லாம் வாங்கி அதெல்லாம் பண்ணாங்க.
ம்
இதில் அந்த யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நான் பேர் பார்க்கல.
ம்
அவர் வந்து ஒன்றே ஒன்று விட்டுட்டாரு, தயிர் வடை காஸ்ட்டை விட்டுட்டார்.
ம் கலைஞர் சமாதி சாத்தப்பன் ஈரோட்டிலேருந்து கேட்டவர் தான்.
ஓ ஓ
கலைஞர் சமாதியை அலங்கரிக்க மாதம் 5.4 லட்சம் ரூபாய் செலவு மாசத்துக்கு. ஓ சரி.
மாதத்துக்கு. ஸோ அப்போது அதை தான் நான் படித்த ஞாபகம் இருந்தது, அதை இதோட சேர்த்து பார்க்குறேன்.
ம் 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 வருஷத்துக்கு 50 50 55 லட்சம் ரூபாய் செலவு.
அது அது ரைட்டு.
ம்
இப்போ வந்து தயிர் வடை காஸ்ட்டை விட்டுட்டார் அவர்.
ம்
தயிர் வடைக்கு ஒரு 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 காஸ்ட் இருக்குமா இல்லையா? நாங்கள் வந்து பகுத்தறிவு பிரகாரம் தயிர் வடை வைக்கிறோமா இல்லையா?
ம் ம்
சரி, ரைட்டு.
ம்
அது ஒரு பக்கம் இருக்குது. நீங்கள் அதுவே யாருடைய காசில் வைக்கிறாங்க?
ம்
திமுக காசுலேயே வைக்க போகிறாங்க. அரசு கலைஞர் சமாதியில் வைக்கிறது தான் அந்த அரசுடைய அரச தமிழக அரசு.
ம் எனக்கு புரியல. அவர் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர் இருந்தார், மறைஞ்சார், பெருமைக்குரிய விஷயமாக அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. நல்லடக்கம், கரெக்ட், ஓகே. ஒரு நினைவில் அரசு செலவில் அதுவும் சரி, பரவாயில்ல. 5 ஆண்டுகள் இருந்தவர்ன்றதுக்காக வச்சிங்க, ஓகே. மொத்த செலவும் மக்களுடைய வரி பணத்திலேயே பண்ணணும்னா அப்பன்ற முறையில் நீங்கள் என்ன தான் செய்வீங்க? கட்சி தலைமைன்ற முறையில் நீங்கள் என்ன தான் செய்வீங்க?
அவர் பேரை வச்சுட்டு ஏங்க அவர் பேரை வச்சு, ஏங்க அவர் பேரை வச்சு தானே வியாபாரமே பண்ணுறோம்.
சுண்டு வரல கூட அறுத்துக்க மாட்டீங்களா நீங்கள்? அப்படி கேள்வி வருது இல்லை? ம் இல்லை, அதுக்கு தான், அதுக்கு நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்களா?
இதை விட வேற என்ன செய்ய முடியும்? நாங்கள் ஆமாம்,
மக்கள்கிட்ட இருந்து தான் எடுக்கணுமா அந்த காசை கொடுன்ற?
நமக்கு அதான் சொல்லிட்டேன்னா ஒன் வே டிராஃபிக் தான், வாங்கி உள்ளே போட வேண்டியது தான் நம்ம வேலை.
ம் ம்
இங்கேருந்து வெளியே நீங்கள் பாருங்கள், அது வந்து அவங்கள சொல்லி குத்தம் இல்லை.
ம்
கலைஞர் ஐயாவே வந்து இருக்கும்போது சொல்லுவாங்க, வரும்போது யார் நம்ம எழுச்சி தலைவர் வைகோ அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
ம் ம் ஆமாம்,
இப்போ கூட ஒரு பையன் கூட வந்து அப்படியே இந்த ஜெயிச்ச உடனே உணர்ச்சி வசப்பட்டா எதுக்கெடுத்தா அழுகுறாரு, ஜெயிச்சா அழுகுறாரு, சின்னம் கொடுக்கலன்னா அழுகுறாரு,
இருக்கத்தான் அழுகாட்சி, என்னை படுத்தாதீங்க என்ன.
ரொம்ப பாவம் உணர்ச்சி வசப்படுறாரு அவரு.
ம்
அவங்க அப்பாவோட அதிகமாக உணர்ச்சி வசப்படுறாரு.
ம்
வைகோ நிறைய பேசியிருக்காரு. வந்து பணம் வந்துச்சுன்னா மட்டும் கருணாநிதி வாங்கிப்பார்,
ம்
தேவலம்மாளை கூப்பிட்டு வாங்கி வைக்க சொல்லுவார், Stalin மூலமாக வாங்கி வச்சுப்பார்.
ம்
ஆனால் 5 பைசா வெளியே எடுக்க மாட்டார்.
ம்
ஏதாவது செலவுன்னா யாராவது கட்சி நிர்வாகி கூப்பிட்டு அதுக்கு 50 லட்சம் கொடுத்துரு, இதுக்கு ஒரு 2 கோடி கொடுத்துரு அப்படின்னு மந்திரியில் யாராவது ஒருத்தர் அந்த மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு சொல்லிடுவார்.
ம் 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 ம்
செலவுன்னா வரவுன்னும் போது கரெக்டாக வாங்கி போட்டுப்பாரு இப்படின்னு நான் சொல்லலை, வைகோபால்சாமி ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ அந்த வகையில் பார்த்தா நீங்கள் திருப்பி திருப்பி அதே தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர் தான் சொல்லிட்டார்ல எத்தனையோ தடவை வைகோ. அவர் சொன்னால் அவரை விட பக்கத்தில் இருந்து பார்த்தவங்களும் இல்லை.
ம் ம்
இப்போ வந்து முதல்வர் Stalin ஆட்சி தான் வந்து உலகத்திலேயே சர்வதேசத்திலேயே சிறந்த ஆட்சின்னு சொல்கிறா. உங்களுக்கு அவருடைய அந்த நேர்மை உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம். இல்லை, சாதிக் பாஷானுடைய இது தற்கொலை அல்ல, அது கொலைதான், அதற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கிறது, நீதிமன்றத்துக்கு போவேன் அப்படிலாம் சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா?
அதெல்லாம் சொன்னாருங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஒரு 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 பெட்டி ஒன்று அனுப்பிச்சாங்க.
ம்
அதில் ஒரு கடிதம் கடிதம் ஏதாவது இருந்திருக்கும்னு, என்ன இருந்திருக்கும்னு நமக்கு தெரியல.
ம்
அந்த பெட்டியை வந்து நாங்கள் வந்து அந்த பெட்டியில் இருந்ததை வாங்கி வச்சுட்டு பெட்டியை திருப்பி அனுப்பும்போது நீங்கள் சொன்ன அந்த சாதிக் பாட்சா அந்த ஆதாரங்களை எங்கேயோ போயிடுச்சுங்க, திரும்பி போயிடுச்சுங்க.
ம்
இப்போ அவர் கையில் இல்லை அது.
ம்
அந்த சாதிக் பாட்சா ஆதாரத்துக்கு பதிலாக வேற ஏதோ அந்த பேப்பருக்கு பதிலாக வேற கலர் பேப்பர் ஏதோ வந்துருச்சு.
கலர் போயிடுச்சு. ம் ம் கலர் பேப்பர் அவ்வளவுதான்.
அதை நம்ம அதுக்குள்ளே நம்ம எதுக்கு போனோம், விட்டுருங்க. ஸோ கலர் பேப்பர் அவ்வளோதான்.
நல்லது. ம் ம்
அதனால இது வந்து அது எப்பவுமே ஒன் வே டிராஃபிக் தான். அதனால செலவு பண்ண மாட்டாங்க.
ம்
கலைஞர் இதுக்காகவும் சரி எதுக்காகவும் சரி, இதை வந்து செலவெல்லாம் வந்து மக்கள் கணக்கில் தான் வரும்.
ம்
நீங்கள் வரவு வந்தால் நீங்கள் வந்து நாங்கள் எவ்வளோ நியாயமாக இருக்கோம் பாருங்கள்.
வரவு வந்தா
வரவு வந்தால் அது கட்சி இல்லை அந்தந்த சம்மந்தப்பட்ட அமைச்சர் நிர்வாகி தான்.
ம்
செலவு வந்தால் மக்கள்.
ம் ம் அது கரெக்டு தான்.
எவ்வளவு நியாயமாக இருக்கும்? இதை விட நியாயமாக எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க.
கார்முகியோன் தேனி, முதல்வரின் தனிப்பிரிவு ஊழியர்கள் தங்கள் குறைகளை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் திகைக்கிறார்களாமே, என்னது?
சரிங்க. இது ஒரு பத்திரிகை இல்லை, ஒரு பத்திரிகை செய்தியை வச்சு அவர் அதை அடிப்படையில் சொல்லுவார்னு நினைக்கிறேன், சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கே சோதனை. ம் ம் ம்
முதல்வருடைய தனிப்பிரிவுன்னு ஒன்று இருக்குது. அதாவது மக்கள் புகார் கொடுக்கணும்னா ஒன்று ஆன்லைன்
உங்களுடைய கோரிக்கை, அதாவது பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் தனிப்பிரிவு சொல்லலாம்.
பிரச்சனை சொல்லலாம். அது வந்து ஆன்லைன்லேயே சொல்லலாம். பட் நம்ம ஜனங்களுக்கு பொதுவாக அந்த ஆன்லைன் பேரில் நம்பிக்கை இன்னும் வரல.
ம்
நேராக போய் அங்கே போய் வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட பார்த்துட்டு, ஐயா எங்கள் ஊரில் இப்படி பண்ணுறாங்க ஐயா, என்ன இப்படி எனக்கு இப்படி பிரச்சனை ஐயா, என் வீடு இடிஞ்சு போச்சு, ஏதோ ஒன்று. அது போய் அது வந்து நேராக போய் அந்த தபாலை கொடுத்துட்டு வந்தால் தான்.
பரப்புரை சொல்ல வந்து வேன் மேலே ஏறி நின்றுட்டு வருவாங்க. ரொம்ப அவசியமாக ஒரு 10,000 பேர் நிற்கிற இடத்துல இவன் நடுவில் போய் அந்த பேப்பரை நீட்டி கொடுப்பான்.
கோரிக்கையை கொடுக்குறான்.
அவன் மனசுக்குள்ளே வந்து அதை வாங்கி அவர் உடனே பக்கத்தில் கொடுத்து போனோடனே அதை வந்து செஞ்சிருவாருன்னு அந்த பேப்பர்லாம் வாங்கி அது எதுக்கோ யூஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
அதை கை துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அது அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே அதுக்கு ஒன்றும் பெரிய மரியாதை இருக்காது.
ம்.
முதல்ல இவங்க வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னால் வந்து பொட்டியெல்லாம் வச்சுட்டு ஊர் ஊராக பொட்டி பொட்டியாக எடுத்துகிட்டு போனாங்க.
ம்.
நீங்கள் மக்கள் வந்து கோரிக்கைகள்லாம் அதில் போடுங்க, நாங்கள் வந்த உடனே முதல் 100 நாளுக்குள்ளே எத்தனை இவ்வளோ கோடி இத்தனை லட்சம் வந்து கோரிக்கைகள் விண்ணப்பங்கள் வந்திருக்கு, புகார்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் அதிமுக ஆட்சியில் உள்ள புகார்களெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா 100 நாளில் சரி பண்ணிடுவோம்.
ம்.
நாங்கள் அதில் எவ்வளவு சரி பண்ணாங்க எவ்வளவுங்கிறது ஏதாவது புள்ளி வரும்.
ம்.
அதை பற்றி யாராவது பேசுனாங்களா?
ம்.
கொடுத்த மக்கள் கூட அதை பற்றி மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இந்த தனி முதல்வருடைய தனிப்பிரிவில் வந்து கிட்டத்தட்ட 65 பேரும் என்னமோ அதுக்கு பணியாளர்கள் அதற்கான அவ்வளவு தேவை.
ம். ம்.
ஆனால் வந்து ஒரு 25 பேரோ அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஒரு 40 பணியிடங்கள் காலியாக இருக்கிறது.
ம்.
அப்போ அவனுக்கு அங்கே வந்து வேலை ஒரு 3 பேர் செய்ய வேண்டிய வேலையை வந்து ஒருத்தன் செய்கிறான்.
ம்.
அதுவும் மக்கள் வரவன் பூரா அழுதுகிட்டே தான் வருவான். புகார்னு வந்தாலே அவன் அழுக தானே, ஐயா போயிடுச்சு ஐயா பாதிக்கப்பட்டவன் தான் வருவான், வலியோட வேதனையோட வருவான்.
பாதிக்கப்பட்டவங்க தான் வருவாங்க. ம்.
அவன் வந்து 2 வரியில சொல்லிட்டு போடான்னா போக மாட்டான். அவன் ஃபுல் கதையும் சொல்லிட்டு போனாதான் அவனுக்கு அட்லீஸ்ட் புகார் வந்து நிறைவேறதோ இல்லையோ கோரிக்கை சொன்ன எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வருத்தப்படுறான்னா அவன்கிட்ட உட்கார வச்சு ஒரு பேசுனீங்கனாலே ஒரு அவனுக்கு ஒரு பெரிய ஆறுதல் இருக்கும்.
ம்.
அது மேட்டர் நடக்குதோ இல்லையோ.
ம்.
அது மாதிரி வரவன்லாம் அந்த கொஞ்சம் நேரம் எடுத்துப்பான். ஒவ்வொருத்தரும் நேரம் எடுத்தால் வரிசையாக பின்னால் உட்காந்துருப்பாங்க. இப்படி ஒரு வேலை பளு, பணி அழுத்தம், சுமை அதிகமாக இருக்குது.
ம். ம்.
அந்த இடத்துல கூட வந்து வேணுங்கிற பணியாளர்களை போடவில்லை என்று. இது என்னன்னா, ஏதோ ஒரு படத்தில் சிவாஜி கணேசன் படத்தில் வரும் தங்கப்பதக்கமா, காஞ்சி போன நதியெல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடிக்கும், அந்த நதியே காஞ்சி போயிட்டா அப்படின்னு அந்த வந்து பிரமிளா பேசுகிற மாதிரி வரும்.
ம். ம். அதாவது மக்களுடைய பிரச்சனை குறைகளை தீர்க்கக்கூடிய இடத்துலயே இவ்வளவு பெரிய குறை இருக்குது.
இவ்வளோ பெரிய குறை இருக்கியா?
அதான்.
எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னால், முதலமைச்சரின் தனிப்பிரிவுன்னா மாசத்துக்கு ஒரு தடவையாவது அந்த முதலமைச்சர் அந்த பக்கத்தில் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து உட்காந்து, அப்படிங்களா நீங்கள் தான் புகார் கொடுக்க வந்தீங்களா, என்ன விஷயங்க, எந்த ஊருங்க, புதுக்கோட்டையா, சரி ரைட்டு, என்ன பிரச்சனை, ரைட்டு சொல்லுங்க, நாங்கள் பார்த்து அவனை பண்ணுறோம், நீங்கள் என்ன ஒரு 10-15 நிமிஷம் அந்த பணியாளர்கள்ட்ட என்னங்க எல்லாம் சரியா இருக்கா, இங்கே 2 ஃபேன் வேணுங்க கொஞ்சம் இது.
ம்.
முதலமைச்சருடைய தனிப்பிரிவில் ஒருவருடைய புகார்களையே வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியலன்னா இந்த தமிழ்நாட்டில் உள்ள 8 கோடி மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து வேலையை பாருங்க, அடுத்தது பாருங்க.
ம். சரி.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் youtube.com/செம்மைமரபுப்பள்ளி, youtube.com/செம்மைக்கல்வி. மின்னஞ்சல் முகவரி semmaivanam@gmail.com.
செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் 9385538976.
மல்லிகா ரங்கநாதன், சென்னை 14.
ம்.
பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் வீடே கட்டாமல் கோடிக்கணக்கில் பணம் சுருட்டிய தமிழ்நாடு அதிகாரிகள். தமிழ்நாடு எங்கே போகிறது திரிசக்தியாறு?
ஆமாம், அது வந்து ஏதோ ஒரு, அது எந்த ஊர்லன்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்
அது வீடுகள் வந்து இது.
ம்
ஆனால் வந்து இது வந்து நம்ம திமுகவை வந்து நம்ம வந்து குற்றம் சொல்லலை.
ம்
2016லேருந்து 20 பீரியடில் இந்த இந்த பிரதமருடைய அந்த என்னமோ ஒரு ஆவாஸ் யோஜனா, அது அந்த அந்த திட்டம், அந்த வீடு கட்டும் திட்டத்தில் கிட்டத்தட்ட அது விஷயமா 7 வழக்குகள் வந்து ஆல்ரெடி பெண்டிங் இருக்குது.
ம் ம்
ஒரு 50 அதிகாரிகள் பேரில், அதிகாரிகள் இந்த பஞ்சாயத்து யூனியன் தலைவர், பிடிஓ, இந்த மாதிரி நிர்வாக தலைவர்கள் பல பேர் பேரில் என்னன்னா, அந்த வீடு கட்டினா ஏதாவது வேணுங்கிறவன் பேரில் அவன் அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பிச்சிட வேண்டியது.
ம்
அவன் வீடு கட்டினியான்னா இந்த ஜியோடெக் அப்படின்னு ஏதோ ஒரு ஜியோடேக்குன்னு ஒரு ஏதோ ஒரு சிஸ்டம், ஒரு வீடுடைய ஃபோட்டோ,
ம்
இந்த ஃபோட்டோவை வந்து இத்தனை வீடு கட்டியிருக்கோம், இந்த ஏரியாவில் வந்து ஒரு 20 வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு 20 வீடு இருக்க மாதிரி இதெல்லாம் இந்த ஃபோட்டோ தொழில்நுட்பத்தில் வந்து தயார் பண்ண ஃபோட்டோ, அதை பின்னால் வச்சு குப்பன் சுப்பன் எவன் வந்து இவங்க ஆள் பினாமியாலோ டம்மியாலோ அவன் பேருக்கு வந்து பணத்தை அனுப்பிச்சிருது.
ம் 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 ம்
இது மாதிரி பல கோடி ரூபா வந்து அதிமுக ஆட்சியில் 2016-20ன்னா அதிமுக ஆட்சி தான், ஜெயலலிதா மறைந்து எடப்பாடியாருடைய ஆட்சியில் நடந்திருக்குன்னு சொல்லி 7 வழக்குகள் இப்போ இன்னும் நிலுவையில் இருக்குது.
ம் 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 ம்.
இதை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அது கிணத்த காணான்ற மாதிரி வடிவேலு ஒரு படத்துல இங்க தயா இருந்துச்சு இந்த கிணறு காணாம யாருன்னு.
ஆமாம், இப்போ அந்த 20 இல்லைங்க, அந்த 20 வீடு ஒரு ஃபோட்டோ போட்டுருக்காங்க பாருங்க.
ம்
அதை நம்பி அந்த ஃபோட்டோவை கையில் எடுத்துக்கிட்டு ஐயா வீடு இங்கே தானே, 12ஆம் நம்பர் எங்கே இருக்குன்னு போனால் அவன் கதி என்ன ஆகுறது பாருங்க.
ம்.
அது வெறும் மைதானமாக இருக்கலாம், இல்லை பாழும் கிணறா இருக்கலாம், இல்லை குளமாக இருக்கலாம், ஏரியா இருக்கலாம்.
இல்ல அட்ரஸே இல்லாம இருக்கலாம்.
அட் the same இது ஃபோட்டோ தானே, அந்த அந்த அப்படி ஒரு நிலைமையே கூட இல்லாமல் இருக்கலாம்.
ம் ம்.
ஆக மொத்தம் அதாவது நாங்கள் வந்து திமுகவுக்கு சளைத்தவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அதிமுகவும் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன சொல்லும்போது ஆமாம், நம்ம வந்து ஏதோ திமுக தான் ஊழல் பண்ண அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல ரெண்டு பேருமே அதுல வந்து அவ்வளவு லேசுப்பட்டவங்க.
என்ன இவங்க எம்பிஏ, அவங்க வந்து எம்ஏ, அதிமுக எம்ஏ, திமுக எம்பிஏ, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம் ம் ம். நுணுக்கமா பண்றது அவ்வளவுதான் விஷயங்கள்.
அவ்வளோ அவ்வளோதான்.